Hi friends, this video sponsored by buymote. பைமோட்டில் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்களை குறைந்த விலையில் வாங்கலாம். மற்ற ஷாப்பிங் ஆப்ஸை கம்பேர் பண்ணும்போது இதில் விலை ரொம்ப குறைவாக இருக்குது. நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தேவைப்படுறான மளிகை பொருட்கள் இதில் வாங்கினா உங்களோட சேவிங்ஸில் கொஞ்சம் நீங்கள் மிச்சப்படுத்தலாம். இதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தங்கம் விலை உயரப்போகுது, அதோட அப்டேட்ஸை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் வீடியோவில். இறக்குமதி வரியை உயர்த்த மத்திய அரசு ஆலோசனை, மேஜர் தகவல். வரும் பிப்ரவரி 1ஆம் தேதி மத்திய பட்ஜெட் தாக்கலாகும் நிலையில் இதற்கு தேவையான நடவடிக்கைகளை மத்திய அரசு எடுத்து வருகிறது. கடந்த பட்ஜெட்டில் தங்கத்தின் மீதான இறக்குமதி வரி குறைக்கப்பட்டு இருந்த நிலையில் இந்த ஆண்டு தங்கத்தின் மீதான இறக்குமதி வரி அதிகரிக்கப்படலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்து நாம் விரிவாக பார்க்கலாம். மத்திய அரசு வரும் பிப்ரவரி 1ஆம் தேதி இந்த ஆண்டு பட்ஜெட்டை தாக்கல் செய்யப்பட உள்ளது. இதற்கான ஆலோசனைகள் மற்றும் தயாரிப்புகள் தீவிரமாக நடந்து வருகிறது. இந்த பட்ஜெட்டில் இடம்பெறக்கூடிய அறிவிப்புகள் தொடர்பாக பல்வேறு தகவல்கள் வெளியாகி வருகிறது. குறிப்பாக ரூபாய் 10 லட்சம் வரை வருமான வரி விலக்கு அளிப்பது தொடர்பாகவும் அரசு ஆலோசனை நடத்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. இதற்கிடையே மத்திய அரசு இறக்குமதி வரி தொடர்பாக முக்கிய முடிவு எடுக்கப்பட போவதாக இப்போது தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது மத்திய அரசு தங்கம் உட்பட 20க்கும் மேற்பட்ட பொருட்களின் மீதான சுங்க வரியை மாற்றியமைப்பது குறித்து ஆலோசனை செய்து வருவதாக தகவல் கூறப்படுகிறது. அதில் குறிப்பாக தங்கத்தின் மீதான இறக்குமதி வரியை உயர்த்துவது குறித்து மத்திய அரசு தீவிர ஆலோசனை நடத்தி வருவதாக விவரம் அறிந்த இரு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதாவது கடந்தாண்டு பட்ஜெட்டில் மத்திய அரசு தங்கத்தின் மீதான இறக்குமதி வரியை குறைத்தது. இந்த வரி குறைப்பால் தங்கம் இறக்குமதி அதிகரித்துள்ளது. வரி குறைப்பால் தங்கம் இறக்குமதி அதிகரித்திருந்தால் மீண்டும் இறக்குமதி வரியை அதிகரிக்கப்படலாம் என்று அந்த அதிகாரிகள் தெரிவித்தனர். ஒவ்வொரு ஆண்டும் பட்ஜெட்டில் இறக்குமதி வரி, அதாவது கஸ்டம் டியூட்டிஸ் மாற்றங்கள் அறிவிக்கப்படும். மக்களை பணவீக்கத்திலிருந்து பாதுகாப்பது, அத்தியாவசிய பொருட்களின் விநியோகத்தை உறுதி செய்வது, உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிப்பது உள்ளிட்ட காரணங்களுக்காக இறக்குமதி வரி பொதுவாக மாற்றி அமைக்கப்படும். அதன்படிதான் கடந்த ஜூலை மாதம் தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட்டில் தங்கத்தின் மீதான இறக்குமதி வரி 12% 6% குறைக்கப்பட்டது. இந்த வரி குறைப்புக்கு பிறகு தங்கம் இறக்குமதி பல மடங்கு அதிகரித்தது. அதே நேரம் ரத்தினம் மற்றும் நகைகள் போன்ற பொருட்களின் ஏற்றுமதி வரி சுருங்கியது. அதாவது இறக்குமதி வரி குறைப்பு என்பது தங்கத்தின் இறக்குமதி செய்து அதை நகைகளாக மாற்றி ஏற்றுமதி செய்வோருக்கு உதவும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ஏற்றுமதி அதிகரிக்கவில்லை. மாறாக இந்தியர்கள் தங்கம் வாங்குவதே அதிகரித்திருக்கிறது.
அதாவது இறக்குமதி வரி குறைப்பதற்கு பிறகு தங்கம் இறக்குமதி 49% வரை அதிகரித்துள்ளது. ஆனால் நகையாக மாற்றி ஏற்றுமதி செய்வது 10% வரை குறைந்துள்ளது. இதன் காரணமாகவே இறக்குமதி வரியை அதிகரிப்பது குறித்து மத்திய அரசு ஆலோசித்து வருகிறது. இது தொடர்பாக அதிகாரி ஒருவர் கூறுகையில், தங்கம் இறக்குமதி அதிகரித்துள்ள நிலையில் இது தொடர்பாக ஆராய்ந்து வருகிறோம் என்றார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தங்கத்தோட இறக்குமதி வரியை பற்றி அதிகரிப்பது குறித்து அந்த பட்ஜெட்டில் தாக்கல் செய்யலாம்னு சொல்லியிருக்காங்க இரண்டு அதிகாரிகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.